வெள்ளிச்சந்தை அருகே தரையில் கொட்டிய பூச்சிக்கொல்லி மருந்தை கையால் சுத்தம் செய்தவர் பலி. kanyakumari மாவட்டம் வெள்ளிச்சந்தை அருகே உள்ள வேம்பனூர் மூங்கில் தோப்பு பகுதியைச் சேர்ந்தவர் அய்யப்பன், வயது ஐம்பத்தைந்து. இவர் கூலித் தொழிலாளியாக வேலை பார்த்து வந்தார். இவர் சம்பவத்தன்று சூரப்பள்ளத்தில் உள்ள தென்னந்தோப்பில் தென்னைக்கு பூச்சிக்கொல்லி மருந்து தெளிக்க சென்றார். அப்போது அங்கு பூச்சிக்கொல்லி மருந்தை தெளித்துவிட்டு மீதி மருந்தை தனது சட்டை பைக்குள் போட்டு வீட்டிற்கு எடுத்து வந்தார். வீட்டுக்குள் நுழைந்தவுடன் அய்யப்பனின் சட்டை பைக்குள் இருந்த மருந்து பாட்டில் கீழே விழுந்து உடைந்துள்ளது. இதனால் தரையில் பூச்சிக்கொல்லி மருந்து சிதறியது. உடனே அவர் அங்கு சிந்திய மருந்தை கையால் துடைத்து சுத்தம் செய்துவிட்டு உடைந்த பாட்டிலை சேகரித்து வெளியே தூக்கி வீசிவிட்டார். பின்னர் கைகளை கழுவிவிட்டு இரவில் உணவு சாப்பிட்டுவிட்டு தூங்கச் சென்றார். மறுநாள் காலை வழக்கம் போல் எழுந்து வேலைக்கு சென்றுவிட்டு வீட்டுக்கு வந்தவருக்கு திடீரென உடல்நலம் குறைவு ஏற்பட்டது. இதனால் அவர் சிகிச்சைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. ஆனால் சிகிச்சை பலனின்றி நேற்று முன்தினம் இரவு அய்யப்பன் பரிதாபமாக இறந்தார். இதுகுறித்து அய்யப்பனின் மனைவி சாந்தி வெள்ளிச்சந்தை போலீசில் புகார் செய்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.